அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹு எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஆயத்துல் குர்சி நன்மைகள். ஆயத்துல் குர்சி தொழுகையில் படித்தால் ஜன்னத்திற்குள் செல்ல இடையே மரணம் மட்டுமே தடையாக இருக்கும். சாத்தான், ஜின், தீய ஆவி எதுவும் நெருங்க முடியாது. கவலை, பயம், கனவு, அச்சம் நீங்கும். பயணிக்கும் போது படித்தால் அல்லாஹு பாதுகாப்பு அளிப்பார். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் கேட்டது ஆயத்துல் குர்சி பற்றி. இப்போது அதை அரபியிலும் தமிழிலும் அதன் நன்மைகள், எப்போது படிக்கலாம், எத்தனை முறை படிக்கலாம் என்பதையும் தெளிவாக அழகாக பகிர்கிறேன். ஆயத்துல் குர்சி சூரா அல் பக்ரா இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அரபியில். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு லா தஅகுஸுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபி ஸமாவாதி வமா ஃபில் அர்ஸி மன் ஸல்லஸி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇஸ்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ஸு வலா யஹூதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலிய்யுல் அஸீம். தமிழ் அர்த்தம்: அல்லாஹ்வைத் தவிர வணக்கத்திற்குரியவர் இல்லை.
யாரும்
அவர் என்றும் உயிரோடு இருப்பவர். உலகத்தை தாங்குபவர். அவருக்கு தூக்கமும் துயிலும் எட்டாது. விண்ணிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அவருடையதே. அவருடைய அனுமதியின்றி யார் அவர் அருகில் பரிந்துரை செய்ய இயலும்? அவர்கள் முன்பு பின்பு உள்ளதை அவர் அறிவார். அவர் விரும்பியதைத் தவிர அவர்கள் அவர் அறிவிலிருந்து எதையும் அடைய மாட்டார்கள். அவரது குர்சி அரியாசனம் விண்ணும் பூமியும் அனைத்தையும் சூழ்ந்துள்ளது. அவற்றை காக்க அவர் சோர்வடைய மாட்டார். அவர் உயர்ந்தவர், மகத்தானவர். ஆயத்துல் குர்சி நன்மைகள். பாதுகாப்பு. இதை படித்தால் சாத்தான், ஜின், தீய ஆவி எவரும் நெருங்க முடியாது. உடல் மன அமைதி, கவலை, பயம், கனவு, அச்சம் நீங்கும். வீட்டு பாதுகாப்பு. வீட்டில் இதை வாசித்தால் சாத்தான் வீட்டுக்குள் வராது. உயிர் பாதுகாப்பு. பயணி பயணிக்கும் போது படித்தால் அல்லாஹு பாதுகாப்பு அளிப்பார். ஈமான் பலம். அல்லாஹ்வின் மகத்துவத்தை மனதில் நிறுத்தும். மரணத்தின் போது சிரமம் குறையும். ஆயத்துல் குர்சி தொடர்ந்து படிக்கும் ஒருவருக்கு அல்லாஹு அருள் செய்வார். ஜன்னத் வாசல் ஹதீஸ்களில் வரும் வகையில் ஒவ்வொரு நமாஸ் முடிந்தும் இதை படித்தவருக்கு ஜன்னத் உறுதி. எப்பொழுது படிக்கலாம்? இரவு தூங்குவதற்கு முன் படுக்கையில் படித்தால் இரவு இரவு முழுவதும் அல்லாஹு பாதுகாப்பு. ஒவ்வொரு ஐந்து நேர நமாஸ் முடிந்ததும், பயணத்திற்கு முன், வீட்டில் நுழையும் போது பாதுகாப்புக்காக, துவா செய்யும் முன் அல்லாஹ்வின் அருள் வேண்ட. எத்தனை முறை படிக்கலாம்? குறைந்தபட்சம் ஒரு முறை படிப்பது போதுமானது. நன்மை தரும் பரிந்துரை.
ஒவ்வொரு நமாஸ் முடிந்ததும் ஒரு முறை, இரவு தூங்கும் முன் ஒரு முறை, விருப்பப்படி மூணு அல்லது ஏழு அல்லது பதினொன்று முறை கூட படிக்கலாம். சிறப்பு ஹதீஸ் குறிப்புகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நமாஸ் முடிந்ததும் ஆயத்துல் குர்ஸி படிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஜன்னத்துக்குள் செல்ல இடையே மரணம் மட்டுமே தடையாக இருக்கும். உண்மையான விளக்கம். எது நமாஸ் அப்புறம் படிக்க வேண்டும்? ஹதீஸில் வருவது, ஒவ்வொரு ஃபரஸ் ஐந்து நேர கட்டாய நமாஸ் முடித்ததும் ஆயத்துல் குர்ஸி படிக்கவும். ஒருவருக்கு மரணம் வரும் வரை சொர்க்கத்திற்குள் செல்வதை தடுக்கும் தடையே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியிருக்கிறார். அதாவது ஐந்து ஃபரஸ் நமாஸ் முடிந்ததும் ஆயத்துல் குர்ஸி படிக்க வேண்டும் என்பதே ஹதீஸ்
இருக்கின்றன.
ஆயத்துல் குர்ஸி படித்த பிறகு சுபஹானில்லாஹி முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹி முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு முறை படிக்கவும். அதற்கப்புறம் ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா அசனத்தோ ஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ ஹினா அசாபனார் படித்துவிட்டு நமாஸ் தொடரவும். சுருக்கம்: ஆயத்துல் குர்ஸி பாதுகாப்பு, அமைதி, ஜன்னத்து வாயில் திறக்கும் ஓர் அரிய வசனம். தினமும் தொடர்ந்து படிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கு எந்த துவா வேண்டும் என்று கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம்.